நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
நாட்டின் 78வது இந்திய சுதந்திர தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் திருப்பூர் மாவட்டம் பெரிய தோட்டம் கிளை மற்றும் அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி இணைந்து மாபெரும் இரத்த தான முகாம் நடத்தியது. இதில் கிளை பொருளாளர் அப்பாஸ், செயலாளர் ஷாஜகான், மாணவர் அணி அசரார், தொண்டரணி அரபாத், வர்த்தக அணி அப்துல் ரகுமான், மாவட்ட துணைச் செயலாளர் ஷாஜகான், மாவட்ட துணை செயலாளர் அனிபா, மாவட்ட மருத்துவணி நியாஸ், மாவட்ட மாணவரணி அன்சர் உள்ளிட்டோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் 70க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு 60 யூனிட் இரத்த தானம் செய்யப்பட்டது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, 78வது இந்திய சுதந்திர தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் திருப்பூர் மாவட்டம் பெரிய தோட்டம் கிளை மற்றும் அரசு கல்லூரி மருத்துவமனை இணைந்து நடத்தும் மாபெரும் இரத்த தான முகாம் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த முகாமினுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், ஜிஹெச் அரசு மருத்துவமனையிலே ரத்தம் மக்களுக்கு அதிகமாக தேவைப்படுகிறது. பிரசவம், அதே போல விபத்தின் மூலமாக நிறைய மக்கள் ரத்தத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதை முன்னிட்டு இந்த முகாம் தற்பொழுது நடைபெறுகிறது. இறைவன் தனது திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான், யார் ஒரு மனிதனை வாழ வைப்பாரோ அவர் ஒட்டுமொத்த சமுதாயத்தில் வாழ வைப்பவர் போலாவார் என்று இறைவன் சொல்லி காட்டுகின்றான். அந்த அடிப்படையில தான் இந்த முகாம் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் திருப்பூர் மாவட்டம் பெரிய தோட்டம் கிளையின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.